அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ விளையாட போகிறேன். என்னடா விளையாட போகிறேன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவங்க கூட தான் நான் விளையாட போகிறேன். அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. அப்போ நீங்கள் ஜி கம்ப்ரஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
Welcome to G Compris.
இது ஒரு எஜுகேஷனல் game சாஃப்ட்வேர். இதில் மாணவர்களுக்காக 100க்கும் மேற்பட்ட கேம்ஸ் இருக்கு. இதில் உள்ள கேம்ஸு மாணவர்களுக்கு கற்றல் மீது ஆர்வத்தையும் ஆசிரியர்களுக்கு இது ஒரு நல்ல கற்பித்தல் துணைக்கருவியாகவும் இருக்கும். இந்த சாஃப்ட்வேரை பற்றிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாகத்தானே இருக்கீங்க. இப்போ நாம் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்குவோம். அதில் ஜி கம்ப்ரஸன் டைப் பண்ணுவோம். சர்ச் கொடுங்க. இந்த ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ G compris website open ஆகிடுச்சு. இதில் இந்த டவுன்லோடுங்கிற வார்த்தையை கிளிக் பண்ணுங்கள். நம்ம டவுன்லோட் ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சாஃப்ட்வேர் ஃபைல் டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ இந்த சாஃப்ட்வேரை டபுள் கிளிக் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கொடுங்க, அக்ரி கொடுங்க, க்ரியேட் டெஸ்க்டாப் ஐக்கான் கொடுங்க, நெக்ஸ்ட்டு கொடுங்க, நெக்ஸ்ட் கொடுங்க, அடுத்தது இன்ஸ்டால் கொடுங்க. இப்போ ஃபினிஷ்னு கொடுங்க. இப்போ நம்ம சாஃப்ட்வேரை நம்ம கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இந்த டெஸ்க்டாப்பில் நம்ம ஜி கம்ப்ரிஸ் லோகோவை பாருங்கள். இதை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம்.
Welcome to G Compris.
இப்போ நமக்கு தேவையான G compris software open ஆகிடுச்சு. இதில் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் கண்ட்ரோல் பார், இது குவிட் பட்டன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா game அவுட்டு நம்ம வெளில போயிடலாம். இது ஜி பட்டன். இதில் வந்து கேமோட லைசன்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும். இது ஹெல்ப் பட்டன். இது game விளையாடுறதுக்கு தேவையான மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது செட்டிங் பட்டன், சாஃப்ட்வேருக்கான செட்டிங்ஸ்லாம் இதில் இருக்கும். அடுத்தது இந்த 3 லைன் பட்டன். இந்த 3 லைன் பட்டன் மூலம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸுக்கும் தேவையான கண்ட்ரோல்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கத்தில் மேலே 10 விதமான ஐக்கான்ஸ் இருக்குது. இதில் முதல்ல இருக்கிறது சன் ஐக்கான். இந்த பக்கத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான கேமை தேவையான நேரத்தில் உடனே எடுக்கிறதுக்கு இந்த பக்கம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த game லிஸ்ட்டில் இருக்கிற நமக்கு பிடிச்ச ஒரு கேமோட டாப் கார்னரில் இருக்கிற இந்த கருப்பு நிற சன்னை நம்ம கிளிக் பண்ணும்போது அது எல்லோ கலராக மாறிடும். இப்போ இந்த game நம்மளோட ஃபேவரட் பேஜுக்கு வந்துடும். அடுத்து இந்த கேட் ஐக்கான். இந்த பக்கத்தில் கீபோர்ட், மவுஸ், டச் ஸ்க்ரீன் ப்ராக்டிஸ்க்கு தேவையான செயல்பாடுகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே கம்ப்ளீட் the பசில்னு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. அதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
Use the mouse to drag and drop the objects, matching the shapes.
இந்த பக்கத்தில் லெஃப்ட் சைடில் இருக்கிற பொருட்களை அதன் தொடர்புடைய வடிவத்தோட நாம் பொருத்தணும். பொருத்தலாமா? இப்போ ஓகே கொடுங்க.
Fantastic!
அடுத்து பென்குயின் ஐகான். இதில் லாஜிக், ஃபைன் ஆர்ட்ஸ், மியூசிக் தொடர்பான செயல்பாடுகள் இதில் இருக்குது. இந்த பக்கத்தில் உள்ள சடுக்கு கேமை ஓப்பன் பண்ணுவோம்.
For the first levels, select a symbol and click its target area. For the following levels, type a number in each area. Each symbol must appear only once in a row, in a column, and in a sub-region, if any.
இந்த செயல்பாட்டோட ஆரம்ப லெவலில் சிம்பிள்ஸும் பிற்பகுதியில் நம்பர்ஸை வச்சு விளையாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே நாம் லெஃப்ட் சைடில் உள்ள எண்களை ஒரே வரிசையில் மீண்டும் வராமல் அமைக்கணும். அமைக்கலாமா? இந்த லெவலை நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த ஐக்கானை பற்றி பார்ப்போமா? அடுத்தது பிக் ஐக்கான். இங்கே எக்ஸ்பிரிமெண்ட், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி இவை தொடர்பான செயல்பாடுகள் இந்த பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பேஜில் உள்ள ஆனலாக் எலக்ட்ரிசிட்டி ஆக்டிவிட்டியை நாம் செய்து பார்ப்போமா? இந்த செயல்பாட்டின் மூலம் எலக்ட்ரிக் பற்றிய பேசிக் கான்செப்டை தெரிஞ்சுக்கலாம். நாம் இப்போ இந்த பக்கத்தில் உள்ள சர்க்கியூட்டை இணைக்க போகிறோம். இப்போ பல்ப் எரியுது.
Fantastic!
ஒருவேளை நீங்கள் தவறான இணைப்பை கொடுத்திருந்தா அதற்கான வார்னிங் அலர்ட் திரையில் தோன்றும். இதை போலவே இந்த செயல்பாட்டின் லெவலை நாம் மாற்றும் போது அதில் மேலும் சிக்கலான சர்க்கியூட் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது crocodile icon. இந்த பக்கத்தில் மேத்ஸ் game, மெமரி game தொடர்பான செயல்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியில் உள்ள இன்விசிபிள் மேஸ் கேமை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
Use the arrow keys to guide Tux out. Use the space key to see the map.
Tux ஆனது அதோட ஹோமுக்கு போக சரியான வழியை காட்டணும். இங்கே பாதை மறைக்கப்பட்டுள்ளது. அந்த பாதையை நாம் தெரிஞ்சிக்க கீபோர்டில் ஸ்பேஸ் பாரை அழுத்தணும். இப்போ பாதையை நல்லா பார்த்துக்குங்க. பின் ஸ்பேஸ் பாரை அழுத்தி பாதையை மறைச்சிருங்க. டக்ஸுக்கு இப்போ நம்ம வழிகாட்டலாமா?
Super!
இனி நாம் அடுத்த ஐக்கானை பற்றி பார்ப்போம். அடுத்தது கோட் ஐக்கான். இதில் நியூமரேஷன், அரித்மெட்டிக், மெஷர்ஸ், அதாவது கணிதம் தொடர்பான செயல்பாடுகள் இந்த பக்கத்தில் நிறையவே கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியில் உள்ள மல்டிப்ளிகேஷன் மெமரி கேமை விளையாண்டு பார்ப்போமா?
Turn over two cards to match the calculation with its answer.
கொடுக்கப்பட்ட அட்டையில் உள்ள பெருக்கப்படும் எண்ணையும் அதன் விடையையும் நாம் சரியாக தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கலாமா?
Congratulations!